அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் நடைபெறப் போகின்றன, ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் எவற்றிற்கெல்லாம் நன்மைக்கு வித்திடுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் முழு சுபகிரகமுமாக தோஷமற்றவருமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் தற்போது பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தற்போது பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் திரும்ப இருக்கிறாருங்க. அப்படி திரும்புவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இல்லைங்க. எனவேதான் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் அதீதமான கவனமும் அனைத்து விதமான பணிகளிலும் தேவைப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மனக்கவலை அதிகரிக்கும், பணக்கவலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கிய ரீதியான சில தொந்தரவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. எனவே இந்த தன்மைகளை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் பழைய வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் மற்றும் தொல்லை தரக்கூடிய விதத்தில் பல பணிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவற்றை சந்திக்கும் போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய நேரமாக பார்க்கப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்புவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் பணி சார்ந்த சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது பயணங்கள் பெரிய அளவிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையாத ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் மற்றவர்களை நம்பி எந்த விதமான முக்கியமான பணிகளிலும் ஈடுபடாதீங்க. அவை பெரிய அளவிற்கு நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியினுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. ராசியின் அதிபதியினுடைய சுப பார்வை காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் குரு பகவானுடைய சிறப்பு பார்வை என்பது மிக அதீதமாக ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. லாபஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்தாலும் இந்த தருணத்தில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. எனவே சிந்தித்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி பகவானும் குடும்பஸ்தானத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவரும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இது சிறப்பான அமைப்பாக பார்க்க முடியாது.
அவருடைய பார்வை ஐந்து, எட்டு மற்றும் பனிரெண்டாம் இடங்களில் கிடைக்கிறதுங்க. சனி பகவானுடைய பார்வை காரணமாக விரய செலவுகள் அதிகரிக்கும். சில விஷயங்களில் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அவருடைய சுப பார்வை விழுவதால் குடும்ப ரீதியாக சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அனைத்து விதமான சிரமங்களும் நிச்சயமாக குறையும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இன்னும் சில வாரங்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருந்தால் பல நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவானும் உறுதிப்படுத்துவாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிதானத்துடன் பொறுமையுடனும் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளுங்கள். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் இருப்பது சில சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் பார்வை மூன்று, நான்கு, ஏழு ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. பல்வேறு விதமான சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதையும் தெளிவாக துல்லியமாக செவ்வாய் எடுத்து காட்டுகிறாருங்க. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி, குரு ஆகிய இரண்டு கிரகங்களிலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கும் போது செவ்வாய் ஓரளவிற்கு நன்மை தரக்கூடிய அமைப்பிலும் மிக வலிமையாக பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் குறைத்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் புதன் சஞ்சரிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புத ஆதித்ய யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு மிக பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல சிரமங்கள் குறைவதோடு நன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் வீற்றிருக்கிறாருங்க. ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக சிக்கல்கள் வந்து மறையக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது எப்பேற்பட்ட பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை மிக தெளிவாக சிந்தித்து நல்ல முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அருளினையும் கொடுக்கிறாருங்க. எனவே கேதுவின் அமைப்பு எதிர்மறையான கற்பனையான கவலைகள், பயம் போன்றவற்றை நீக்கி திடகாத்திரமாக நல்ல முடிவு எடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுப்பதோடு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான சிறந்த அருளினை கொடுக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவிடமிருந்தும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் அவரும் வக்ரகதியில் இருக்கிறார்.
சுக்கிரன் வக்ரகதியில் இருப்பது சில விஷயங்களில் பலன் அதீதமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் மிக வலிமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தொட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக தொடங்குவதற்கான வாய்ப்பும் தொழில் வளம் சிறந்து விளங்குவதற்கான ஒரு யோகத்தையும் கொடுக்கிறார். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பொறுப்புகள் மாற்றப்பட்டாலும் அவற்றில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கான நல்ல யோகம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களிடம் சற்று அனுசரித்து செல்லுங்கள். சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் அஷ்டமத்தில் இருப்பதால் சில பொருளாதார ரீதியான சிரமங்கள் ஏற்படும். எனவே மகிழ்ச்சி குறையாமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக மட்டும்தான் அவற்றை பெற முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அசிரமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் சில பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய தினங்கள் மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தினங்கள் அனைத்துமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. வார்த்தைகளில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் இருக்கிறார். சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கும் போது சில பொருளாதார ரீதியான சிலப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே விழிப்புணர்வுடன் நடக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரய செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் வக்ரத்தில் இருக்கிறார். ராசியின் அதிபதியான குரு பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் சில பணிகள் நீங்கள் நினைத்தபடி திருப்திகரமாக அமையாது. எனவே நிதானமும் பொறுமையும் அனைத்து விதமான பணிகளிலும் பெண்மணிகளுக்கு தேவைப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு.